ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. நம்ம நேற்றுக்கிலேருந்து கதையிலேருந்து நம்ம தொடரலாம். vikramathithan கதையிலையும் வேதாளமும் விக்ரமாதித்தனும் உரையாடிட்டு இருந்ததை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அதோட தொடர்ச்சி நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். வேதாளம் யார், அவரோட உண்மையான பேர் என்ன அப்படிங்கிறது இந்த இடத்துல அவர் வந்து மன்னருக்கு சொல்கிறாரு. என்னுடைய பேர் வந்து காலத்தி. காலத்தி, நான் ஒரு சிவன் கோயிலில் அர்ச்சகராக இருக்கேன். அதாவது ஐயராக நான் பணிபுரிஞ்சிட்டு வந்தேன். ஒரு நாள் ஒரு அமாவாசை இரவு பார்த்தீங்கன்னா நைட்டு நான் சிவன் பார்வதிக்கு நான் சேவைகள்லாம் முடிச்சுட்டு பூஜை ரூமை அடைச்சிட்டு, அதாவது கோயில் நடைய சாத்திட்டு நான் கிளம்புனேன். கிளம்பி கொஞ்சம் தூரம் போகிறதுக்கு ஏதோ பேச்சு சத்தம் கேட்டவுடனே நான் என்ன பண்ணேன், நான் சாவி துவாரம் வழியாக நான் வந்து உத்து பார்த்தேன், உள்ளே யார் இருக்கான்னு சொல்லி உத்து பார்த்தப்போ சிவனும் பார்வதியும் உரையாடி கொண்டிருந்ததை நான் என் கண்ணால் பார்த்தேன். அப்போ சிவன் வந்து பார்வதி கிட்ட, நான் உனக்கு ஒரு 24 கதைகள் சொல்கிறேன், நீ புதிர் கதைகள் சொல்கிறேன், அதுக்கு நீ வந்து சரியான விடையை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் வந்து பார்வதி தேவி கிட்ட கேட்குறாங்களாம். பார்வதி தேவியும் சரின்னு சொல்லிடுறாங்களாம். இங்கே வேதாளம் மன்னர்கிட்ட சொல்லிச்சுல ஒரு 24 கதை, அதே கதை தான் அங்கே சிவபெருமான் சொல்கிறாரு. அதாவது சிவபெருமான் சொல்கிறதான் இந்த வேதாளம் ஒட்டு கேட்டு இருந்திருக்கு சின்னதில் பார்த்துக்கோங்க. அப்போது சிவபெருமான் கூறிய 23 கதைக்கும் பார்வதி தேவி சரியாக விடை சொல்கிறாங்க. 24வது கேள்விக்கு விடை தெரியவில்லை. சரி, காலத்தை என்ன பண்ணுறான், உட்காந்து இதை கேட்டே இருந்தாலும் இதில் நேரம் போனதே தெரில. மணி 12, 1 மணி ஆயிட்டு. எப்போவும் சீக்கிரமாக வீட்டுக்கு வர தன்னுடைய கணவரை இன்னும் காணும்னு சொல்லி மனைவி வாசலில் உட்காந்து ஓன்னு அழுதுட்டு இருந்திருக்கா. காலத்தி அந்த நேரம் பார்த்து வராரு. நீங்கள் எங்கே போயிட்டு வரீங்க, நீங்கள் காரணம் சொல்லுங்கள், நீங்கள் ஒரு நாள் லேட்டாக வர மாட்டீங்க, நீங்கள் எனக்கு துரோகம் பண்ணிட்டீங்களா? அதான் நான் புருஷன் லேட்டாக வந்துட்டாலே உடனே தனக்கு துரோகம் பண்ணிட்டாங்க நினச்சிருவாங்கல்ல அந்த காலத்து பொண்ணுங்கள்லாம். மேபி இருக்கலாம், நான் அதை சொல்லலை, இருந்தாலும் அந்த அம்மா அப்போவே அப்படியே பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி ஓன்னு அழ ஆரம்பிச்சுட்டாங்க. இல்லை உனக்கு சொல்கிறேன், நீ உள்ளே வான்னு சொல்லி கூப்பிட்டு போய், இப்படி நான் கோயிலுக்கு போயிருந்தேன். போனப்போ பார்த்தோன்னா இப்படி நிறைய சாத்திட்டு வரும்போது சிவபெருமானும் பார்வதி தேவியும் பேசிகிட்டு இருந்தாங்க. சிவபெருமான் இப்படி ஒரு 24 கதையை தேவிக்கு சொன்னாங்க. தேவிக்கு வந்து 23 கதைக்கு அர்த்த விட தெரிஞ்சுட்டு, ஆனால் 24வது கதைக்கு வந்து விட தெரியலை அப்படின்னு சொல்லியிருக்காரு காலத்தி. அந்த கதையும் சொல்லியிருக்காரு. இவங்க மனைவியும் அதை கேட்டு வச்சுக்கிட்டாங்க. அப்புறம் காலத்தி சொல்கிறாரு, இந்த விஷயம் இது வந்து கடவுள் ரகசியம் மாதிரி, நானே இதை உன்கிட்ட சொல்லியிருக்க கூடாது, ஆனால் நீ அழுதுனால தான் நான் உனக்கு சொன்னேன், இது எக்காரணத்தை கொண்டும் வெளியே யாருக்குமே தெரியக்கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டாக காலத்தையும் சொல்லிடுறாரு. ஒலவாயை மூடினாலும் மூடலாம், பொண்டாட்டி வாயை மூடவே முடியாதுன்னு சொல்லுவாங்க. இந்த அம்மா சும்மா இருக்குமா, பொண்டாட்டி வாயை பொம்பளைங்க வாயை மூட முடியாது இல்லையா? அடுத்த நாள் விடிஞ்சது தான் வீடு வீடாக போய் தெரு தெருவா போய் உட்காந்து கதையெல்லாம் சொல்லி, என் வீட்டுக்காரர் அப்படி இருந்தாங்களா, சிவன் பெருமான் இந்த பார்வதி பேசுனாங்களாம், கதை சொன்னாங்களான்ட்டு எல்லாத்தையும் உளறிடுச்சு. இவர் அன்றைக்கி சாயங்கால பூஜைக்காக கோயிலுக்கு போகிறாரு. சிவபெருமானுக்கு செம்ம கோபம். அவர் முன்னால் காட்சி கொடுத்து, நானும் என் மனைவியும் பேசிகிட்டு இருந்ததை நீ ஒட்டு கேட்டதே பெரிய தப்பு. சரின்னு சொல்ல விட்டுட்டேன். ஏதோ உன் மனைவிகிட்ட போய் சொல்லி உன் மனைவி ஊர் ஊரா சொல்லி நீ எங்களோட ரகசியத்தையே நீ வெளிப்படுத்திட்ட. அதனால நான் உனக்கு சாபம் கொடுக்குறேன். நீ இந்த காளிதேவி கோயில் பக்கத்தில் இருக்கிற சுடுகாட்டில் இருக்கிற முருங்கை மரத்தில் நீ வேதாளமாக தொங்குவ அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்துறாரு சிவபெருமான். என்ன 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 என்ன? உடனே காலத்தி கேட்குறாரு, அப்போது எனக்கு வந்து விமோச்சனம் கிடையாதா? கண்டிப்பாக சாபம்னு ஒன்று இருந்தால் அதுக்கு விமோச்சனம் ஒன்று இருக்கும் இல்லையா? அதனால காலத்தி வந்து சிவபெருமானிடம் மன்றாடி கேட்குறாரு, உனக்கு விமோச்சனம் இருக்குது. ஒரு நாள் ஒரு அமாவாசை இரவு ஒரு மன்னன் உன்னை காண வருவான். அவன் பேர் விக்ரமாதித்யன். அவனிடம் நீ இந்த நான் கூறிய அனைத்து கதைகளையும் கூற வேண்டும். அவன் மிகச்சரியாக 23 கதைக்கு ஆன்சர் பண்ணிட்டு 24வது கதைக்கு திரு திருன்னு முழிப்பான். அவன்தான் விக்ரமாதித்யன் மன்னன். வேறு யாராலையும் இதுக்கான புதிரை வந்து சொல்லவே, புதிர்க்கான விடையை சொல்லவே முடியாது. அவன் ஒருவனால் மட்டும்தான் அந்த 23 கதைக்கும் சொல்லிட்டு 24 கதைக்கு என் மனைவி முழிச்ச மாதிரியே அவரும் முழிப்பார். அதுதான் விக்ரமாதித்த மன்னன். அவன் யாருன்னு தெரிஞ்சுட்டு அவன் ஒரு சிக்கலில் மாட்டியிருக்கிறான். அந்த சிக்கலை பற்றியும் அவனுக்கு விளக்கம் கொடுத்துட்டு அந்த சிக்கல்லேருந்து அவனை காப்பாற்றி கொண்டு வரது உன்னுடைய பொறுப்பு. நீ அவனுக்கு இப்படி உதவி செஞ்சனா, உதவி செஞ்சு அவனுக்கு கொஞ்ச நாள் நீ அவனுக்கு பணிவிட செஞ்சாலே போதும், உனக்கு சாப விமோச்சனம் கிடச்சிரும். இந்த சாபத்துலேருந்து வெளியே வந்து நீ பழைய மாதிரி மனுஷ ரூபத்துக்கு மாறி நீ எனக்கு பண்ணுற சேவைகளை தொடர்ந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் இந்த சாபத்தையும் கொடுத்துட்டு அதுக்கான விமோச்சனத்தையும் கொடுத்துட்டு மறைஞ்சிடுறாரு. இதுதான் காலத்தியோட கதை. இந்த கதையை வந்து விக்ரமாதித்தன் மன்னன்ட்ட காலத்தி சொல்லி முடிக்கிறாரு. சரி, அப்புறம் என்னாச்சு, அப்புறம் என்னாச்சுங்கிறத நான் நாளைக்கு சொல்கிறேன்.